தமிழ்நாடு சட்டமன்ற அறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மானிய கோரிக்கை எண் முப்பத்தி நாலில் ஓசூர் மாநகராட்சியில் நீர்நிலைகளை ஒருங்கிணைக்கும் வடி வகையில் வடிகால் அமைக்கும் பணிகள் ஓசூரில் ரூபாய் ஆயிரத்தி இருபத்தைந்து கோடி மதிப்பீட்டில் மூன்று கட்டங்களாக செயல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அதன்படி ஓசூர் மாநகராட்சி கூட்டரங்கில் ஒருங்கிணைந்த மழைநீர் வடிகால் திட்டம் I S W D செயல்படுகிறது தொடர்பான ஸ்டேக் ஹோல்டர்ஸ் ஆய்வுக் கூட்டம் நான் மற்றும் ஆணையாளர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. ஆய்வுக் கூட்டத்தில் மேற்கொண்ட திட்டம் தொடர்பாக விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் முதற்கட்டமாக கடந்த ஆண்டுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பதினான்கு இடங்களில் நிரந்தரமாக நிரந்தர தீர்வாக மழைநீர் வடிகால் ஒருங்கிணைக்கும் பணிகளும் கூடுதல் கூடு மேலும் கூடுதலாக நீர்நிலைகள் மேம்பாடு பணிகள் மற்றும் மூன்று இடங்களில் புதியதாக பூங்காக்கள் அமைத்தல் பணிகளுக்கும் ரூபாய் நூத்தி இருபத்தைந்து கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டமாக மழைநீர் வடிகால் ஒருங்கிணைக்கும் பணிகளுக்கு மேலும் கூடுதலாக ஏழு நீர்நிலைகள் மேம்பாடு பணிகள் மற்றும் பனிரெண்டு இடங்களில் புதியதாக பூங்காக்கள் அமைத்தல் பணிகளுக்கும் ரூபாய் எழுநூத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மூன்றாம் கட்டமாக மழைநீர் வடிகால் ஒருங்கிணைக்கும் பணிகளுக்கும் மேலும் கூடுதலாக ஆறு நீர்நிலைகள் மேம்பாடு பணிகள் மற்றும் இரண்டு இடங்களில் புதியதாக பூங்காக்கள் அமைத்தல் பணிகளுக்கு ரூபாய் நூத்தி தொண்ணூத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இக்கூட்டத்தில் துணை மேயர் மரியாதைக்குரிய ஆனந்தையா, மண்டல குழு தலைவர் ரவி, ட்ரஸ்ட் அலுவலர், செயற்பொறியாளர், உதவி பொறியாளர், தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் துறை அலுவலர்கள், மாநில நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்கள், கலந்தோசகர்கள் மற்றும் பங்குதாரர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.